முறைகேடை கண்டிச்சிருக்கலாம்ல. முறைகேடை அவர் பார்த்துருந்தா இந்த அளவுக்கு இருக்கு. சரி, அவர் தான் அவர் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்கணும்ல, அது மேலே அடுத்து கொண்டு போயிருக்கணும்ல, நகர்ப்புற துறை அமைச்சருக்கு வணிகவரித்துறை அமைச்சர் கொண்டு போயிருக்கணும்ல. எதையும் செய்யலை இந்த அமைச்சர்கள், எதையும் செய்யலை. இந்த பெருத்த ஊழலுக்கு இந்த ரெண்டு அமைச்சர்களும் காரணம். நான் கேட்குறது உண்மையிலேயே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், மதுரையை சீர்திருத்தணும்னா இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருக்க பதவியும் கொடுக்கணும், வேறு ஆள்கிட்ட கொடுக்கணும். வேறு திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தா தான் அப்போ ஒரு பயம் வரும். உள்ளாட்சி இங்கேயே இப்படி புறநகர் சேர்மன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவன்லாம் எவ்வளோ ஊழல் பண்ணியிருப்பான். பேரூராட்சி, நகராட்சி, நகரமன்றம் எல்லாமே இருக்குது. அதுல எல்லாம் ஊழல் நடந்திருக்கும், ஒன்றியங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன் எல்லாம் தவறு இழைத்திருப்பாங்க. இது மீது உண்மையான நடவடிக்கை எடுக்கணும்னா, நீ சரியான நீதி நிர்வாகம் வேணும்னா அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை.
அனைத்து மண்டல.